அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கடந்த வீடியோவில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் பற்றியும் அவருடைய சமூகம் எவ்வாறு அழிக்கப்பட்டது என்பதையும் பார்த்தோம். குர்ஆனில் உள்ள தெளிவான மற்றும் சக்தி வாய்ந்த விளக்கங்களையும் கேட்டோம். இந்த வரலாறு ஏன் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று பலர் என்னிடம் கேட்டார்கள். நாம் கவனமாக பார்த்தால் இறுதியில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவர்களுடைய உம்மாவுக்கும் அல்லாஹ் கூறும் படிப்பினை என்ன தெரியுமா? சபர், அதாவது பொறுமையாக இருங்கள் என்பதுதான். சுப்ஹான் அல்லாஹ். சுருக்கமாகச் சொன்னால், மக்காவில் உள்ள குறைஷிகள் உங்களை தொந்தரவு செய்வார்கள், துன்புறுத்துவார்கள், உங்களுடன் போரிட முயற்சிப்பார்கள். இது ஒரு சுலபமான பயணம் அல்ல, இது ஒரு கடினமான போராட்டம். எனவேதான் அல்லாஹ் உங்களுடைய சகோதரர்களில் ஒருவரான நூஹ் நபியின் வரலாற்றை நாம் உங்களுக்கு நினைவூட்டுகிறோம். அவர் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் தன் மக்களை அழைத்தார் என்று கூறுகிறான். இது உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். இன்று நாம் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் அவரது சமூகத்தினரின் வரலாற்றை விரிவாக பார்ப்போம். அல்லாஹ் உங்களுக்கு அளவற்ற செல்வத்தையும் கற்பனை செய்ய முடியாத உடல் வலிமையையும் கொடுத்தால் நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்தும் அடியார்களாக இருப்பீர்களா, அல்லது ஆணவத்தின் உச்சத்திற்கு சென்று விடுவீர்களா? ஒரு நிமிடம் சிந்தித்துப் பாருங்கள். மேலும் நூஹ் நபியுடன் அவரது கப்பலில் வந்த மக்களுக்கு என்ன நடந்தது, ஷிர்க் எப்படி மீண்டும் தொடங்கியது என்று பார்ப்போம். இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோக்களை உருவாக்குறதுக்கு நாங்க நிறைய உழைப்பையும் ஆய்வுகளையும் செய்கிறோம். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் நீங்க எங்களுக்கு உதவ விரும்பினா எங்க சேனலோட மெம்பர்ஷிப்ல சேரலாம். தொடக்க மெம்பர்ஷிப் இருபத்தி ஒன்பது ரூபாயில் இருந்து தொடங்குகிறது. இந்த சேனலின் நோக்கம் எந்த விதமான பொழுதுபோக்கிற்காகவும் அல்ல. இந்த வீடியோக்கள் உங்கள் மார்க்கத்தை தெளிவாக புரிய வைக்கவே உருவாக்கப்படுகிறது. நீங்கள் எங்களை ஆதரிக்க விரும்பினால் எங்களது மெம்பர்ஷிப்பில் சேரலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்களை ஆதரிப்பீர்கள் என நம்புகிறோம். அல்லாஹ் உங்களுடைய வலியும் பாரங்களையும் குறைத்து உங்களுடைய அனைத்து சிரமங்களிலும் உதவி செய்து உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத் வழங்குவானாக. ஆமீன். நீங்கள் தயாராக இருந்தால் தொடங்குவோம். ஷிர்கின் மறுசுழற்சி மற்றும் முதல் அரபிகள். காலம் செல்லச் செல்ல நூஹ் நபியுடன் கப்பலில் காப்பாற்றப்பட்டவர்களின் சந்ததியினர் பெருகினார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் தாங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் என்றும் கப்பலில் காப்பாற்றப்பட்டவர்களில் தாங்களும் இருந்தோம் என்றும் பெருமையாக பேசிக் கொண்டார்கள். ஆனால் மீண்டும் ஷைத்தான் வந்தான், அதே பழைய திட்டத்துடன். அல்லாஹ்வை தவிர மற்றவற்றை வணங்கும்படி மெல்ல மெல்ல மக்களை தூண்டினான். அந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான செல்வத்தையும் அபரிமிதமான உடல் வலிமையையும் அதிகாரத்தையும் கொடுத்திருந்தான். ஆனால் அவர்கள் மீண்டும் சிலைகளை வணங்கத் தொடங்கினார்கள். கற்களையும் உருவங்களையும் கடவுளாக ஆக்கினார்கள். இதனால்தான் இஸ்லாத்தில் வீடுகளில் சிலைகளை வைப்பது தடுக்கப்பட்டுள்ளது.
ஏனென்றால் உருவங்கள் மற்றும் சிலைகள் இருக்கும் வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குகள் நுழைய மாட்டார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அந்த காலத்து மக்கள் முந்தைய தலைமுறையினரை விட மிக உயரமாகவும் பெரிய உருவத்துடனும் வளர்ந்தார்கள். அல்லாஹ் குரானில் குறிப்பிடுகிறான், அவர்களுக்கு நூஹ் நபியின் சமூகத்தை விட பெரிய உருவமும் அதிக வலிமையும் எண்ணற்ற தோட்டங்களும் வழங்கப்பட்டிருந்தன. அவர்கள்தான் ஆத் கூட்டத்தினர். அவர்கள் ஓமானுக்கும் யெமனுக்கும் இடையில் அக்காஃப் என்ற மணல் குன்றுகள் நிறைந்த பகுதியில் வசித்து வந்தனர். ஒரு அறிவிப்பின்படி இவர்களே முதல் அரபிகள் ஆவார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தையும் வலிமையையும் கொடுத்ததால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி அவர்களை வரம்பு மீற வைத்தது. அவர்கள் அல்லாஹ்வை மறந்தார்கள், ஷிர்கில் மூழ்கினார்கள். ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் மற்றும் தவ்ஹீதின் முக்கிய செய்தி. அந்த ஆத் கூட்டத்தினருக்கு நேர்வழி காட்ட அல்லாஹ் அவர்களிலிருந்தே ஒருவரை நபியாக அனுப்பினான். அவர்தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாம். குரானில் இந்த சமூகத்தின் பேரில் இரண்டு சூறாக்கள் உள்ளன என்பது ஒரு ஆச்சரியமான தகவல். சூரா ஹூத் மற்றும் சூரா அல் அஹ்காஃப். அல்லாஹ் அழிக்கப்பட்ட மக்களின் பேரில் சூறாவிற்கு பெயரிடவில்லை, மாறாக அவர்களை நேர்வழிப்படுத்த அனுப்பப்பட்ட நபியின் பேரில் சூறாவிற்கு பெயரிட்டான். இந்த ஆத் கூட்டத்தினர் உயரமான தூண்களைப் போன்றவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அவர்களுடைய உயரத்தையும் குறிக்கலாம், அல்லது அவர்கள் கட்டிய பிரம்மாண்டமான வீடுகளையும் குறிக்கலாம். அவ்வளவு உயரமான மக்களுக்கு மிக உயரமான கூரைகளைக் கொண்ட வீடுகள் தேவைப்பட்டன. அல்லாஹ் கூறுகிறான், பூமியில் அவர்களைப் போன்ற ஒரு சமூகம் இதற்கு முன் படைக்கப்படவில்லை என்று. சூரா அல் ஃபஜர் வசனம் ஏழு மற்றும் எட்டு. அல்லாஹ் கூறுகிறான், ஆத் கூட்டத்தினரிடம் அவர்களுடைய சகோதரர் ஹூதை அனுப்பினோம். ஏன் அவர்களுடைய சகோதரர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான்? ஏனென்றால் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் ஒருவர். அவர்கள் பிறந்தது முதல் அறிந்திருந்த ஒருவர். அப்போதுதான் இவர் ஒரு வெளிநாட்டவர், அந்நியர் என்று அவர்களால் கூற முடியாது. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, என் சமூகமே, அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அவனைத் தவிர உங்களுக்கு வேறு இறைவன் இல்லை, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டாமா என்று கேட்டார்கள். சூரா அல் ஆராஃப் வசனம் அறுபத்தைந்து. எல்லா நபிமார்களும் சொன்ன அதே செய்திதான். ஷிர்க் மற்றும் இணை வைப்புதான் ஷைத்தானின் மிகப்பெரிய பொறி. அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவதுதான் நபிமார்களின் முதல் நோக்கமாக இருந்தது. ஆணவம், குற்றச்சாட்டுகள் மற்றும் மறுமையை மறுத்தல். அதற்கு அந்த மக்கள் என்ன சொன்னார்கள்? அந்த சமூகத்தின் தலைவர்களும் செல்வந்தர்களும், நிச்சயமாக நாங்கள் உம்மை ஒரு முட்டாளாக காண்கிறோம். நீர் சொல்வதை நாங்கள் நம்பவில்லை. இது எங்கள் செல்வம், எங்கள் வாழ்க்கை, நாங்கள் விரும்பியதை செய்வோம், விரும்பியதை கட்டுவோம் என்றார்கள். சூரா அல் ஆராஃப் வசனம் அறுபத்தாறு. அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்ப விரும்பியிருந்தால் ஒரு மலக்கை அனுப்பியிருக்கலாம், ஏன் ஒரு மனிதரை அனுப்ப வேண்டும் என்றும் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். சூரா அல் முஃமினூனில் அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள், இவர் உங்களைப் போன்ற ஒரு மனிதர்தானே, நீங்கள் உண்பதையே அவரும் உண்கிறார், நீங்கள் பருகுவதையே அவரும் பருகுகிறார், உங்களுக்கு மேல் அவருக்கு எந்த சிறப்பும் இல்லை என்று கூறினார்கள். சூரா அல் முஃமினூன் வசனம் முப்பத்து மூன்று மற்றும் முப்பத்து நான்கு. அன்பான சகோதர சகோதரிகளே, இதிலிருந்து நாம் கற்க வேண்டிய பாடம் என்ன? சத்தியத்தின் செய்தி நம்மிடம் வரும்போது அதைச் சொல்பவர் ஏழையாக இருந்தாலும் சிறியவராக இருந்தாலும் அந்த செய்தி உண்மையானால் நாம் அதை கேட்க வேண்டும். பெருமை நம்மை தடுக்கக்கூடாது. அந்த ஆத் கூட்டத்தினர் இன்னும் ஒரு படி மேலே சென்று, நீங்கள் இறந்து மக்கிப் போன பிறகு மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள் என்று அவர் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறாரா? அது நடக்கவே முடியாத வெகு தொலைவில் உள்ள ஒரு விஷயம் என்று ஏளனம் செய்தார்கள். சூரா அல் முஃமினூன் வசனம் முப்பத்தைந்து மற்றும் முப்பத்தாறு. சற்று சிந்திப்போம். நாமும் மறுமை நாளை நம்புவதாக கூறுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறை அதை பிரதிபலிக்கிறதா? நாம் செய்யும் பாவச் செயல்களை பார்க்கும்போது மறுமையை பற்றிய பயம் நமக்கு இருப்பதாக தெரியவில்லையே. அல்லாஹ் நம் மீது கருணை கொண்டு ரமலான் மாதத்தையும் ஜுமா தொழுகையையும் தந்து நம் இதயங்களை மென்மையாக்க இது போன்ற கதைகளை நினைவூட்டுகிறான். அவர்கள் ஹூத் அலைஹிஸ்லாமை பார்த்து, இவருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது, ஜின் பிடித்து விட்டது, இவர் ஒரு பொய்யர், எங்கள் கடவுள்களை இவர் எதிர்த்ததால் அவர்கள் இவருக்கு மனநோயை ஏற்படுத்தி விட்டார்கள் என்றெல்லாம் குற்றம் சாட்டினார்கள். சூரா ஹூத் வசனம் ஐம்பத்து நான்கு. ஏன் இத்தனை குற்றச்சாட்டுகள்? ஏனென்றால் தங்கள் ஆடம்பரமான வாழ்க்கை முறையை மாற்றுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. மறுமையை விட இந்த உலக வாழ்க்கையை, அதாவது துன்யாவை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். வரம்பு மீறிய ஆடம்பரமும் இறுதி எச்சரிக்கையும். அவர்கள் மலைகளின் உச்சியில் தாங்கள் வசிப்பதற்காக அல்ல, மற்றவர்களுக்கு பெருமை அடிப்பதற்காக மட்டும் பிரம்மாண்டமான அரண்மனைகளை கட்டினார்கள். அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் ஒவ்வொரு உயரமான இடத்திலும் பயனற்ற கட்டிடங்களை ஆடம்பரத்திற்காக கட்டுகிறீர்களா? நீங்கள் என்றென்றும் வாழ்வீர்கள் என்று எண்ணி வலிமையான கோட்டைகளை அமைத்துக் கொள்கிறீர்களா? சூரா அஷ் ஷுவாரா வசனம் நூற்று இருபத்தெட்டு மற்றும் நூற்று இருபத்தி ஒன்பது. சகோதரர்களே, செல்வந்தராக இருப்பதில் தவறில்லை. ஆனால் செல்வம் பெருக பெருக நம் பணிவு அதிகரிக்க வேண்டும். நாம் அதிகம் தர்மம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்வின் வேதனையிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நினைவூட்டினார்கள், நூஹ் நபியின் சமூகத்திற்கு பிறகு உங்களை பூமியில் பிரதிநிதிகளாக ஆக்கியவனும் உங்களுக்கு அதிக உடல் வலிமையை கொடுத்தவனும் அல்லாஹ் தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ்வுக்கு பயப்படுங்கள். சூரா அல் ஆராஃப் வசனம் அறுபத்தொன்பது. ஆனால் அவர்களோ, நீர் சொல்வதை கேட்பதாலும் கேட்காமல் விடுவதாலும் எங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. நீர் கூறும் இந்த வேதனை வராது. நாங்கள் பலசாலிகள், நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம் என்றார்கள். சூரா அஷ் ஷுவாரா நூற்று முப்பத்தாறு வசனம். ஆத் கூட்டத்தினரின் ஆணவம் தலைக்கேறியது. குரானின் சூரா ஃபுசிலத்தில் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் பூமியில் அநியாயமாக பெருமையடித்து எங்களை விட வலிமையானவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். என்ன ஒரு ஆணவமான வார்த்தை. அதற்கு அல்லாஹ் உடனடியாக பதிலளிக்கிறான், அவர்களை படைத்த அல்லாஹ் அவர்களை விட மிகவும் வலிமையானவன் என்பதை அவர்கள் காணவில்லையா? சில சமயங்களில் அதிகாரம் மற்றும் செல்வத்தில் மூழ்கியிருக்கும் போது மனிதர்கள் தங்களை விட உயர்ந்த ஒரு சக்தி இருக்கிறது என்பதை மறந்துவிடுகிறார்கள். அல்லாஹ் நாடினால் ஒரு சிறிய கொசுவைக் கொண்டு எவரையும் அழித்துவிட முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இறுதி சவாலும் தவிர்க்க முடியாத முடிவும். அவர்கள் இறுதியாக ஒரு சவால் விடுத்தார்கள். நீர் உண்மையாளராக இருந்தால் நீர் எச்சரிக்கும் அந்த வேதனையை எங்களிடம் கொண்டு வாரும் என்று கேட்டார்கள். அதற்கு ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மக்களின் முன்னால் எழுந்து நின்று ஒரு மாபெரும் சவாலை முன்வைத்தார்கள். இது குரானில் பதிவாகியுள்ளது. என் சமூகமே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணையாக கருதும் எல்லாவற்றிலிருந்தும் நான் நிரபராதி என்பதற்கு அல்லாஹ்வையும் உங்களையும் நான் சாட்சியாக்குகிறேன். இப்போது நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எனக்கு எதிராக சதி செய்யுங்கள். என்ன செய்ய முடியும் என்று பாருங்கள். எனக்கு எந்த அவகாசமும் கொடுக்காதீர்கள். சூரா அல் ஆராஃப் வசனம் ஐம்பத்து நான்கு மற்றும் ஐம்பத்தைந்து. அல்லாஹு அக்பர். ஒரு தனி மனிதர் ஒரு முழு சமூகத்திற்கும் எதிராக நிற்கிறார். இந்த சவாலை கேட்டதும் அவர்கள் அதிர்ந்து போனார்கள். அவர்கள் பயந்து விட்டார்கள். ஏனென்றால் ஆழத்தில் அவர் சொல்வது உண்மை என்று அவர்களுக்கு தெரியும். அதன் பிறகு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த துவாவை செய்தார்கள். இறைவா, அவர்கள் என்னை நிராகரித்து விட்டார்கள், எனவே எனக்கு உதவி செய்வாயாக. சூரா அல் முஃமினுன் வசனம் முப்பத்தொன்பது. அல்லாஹ் உடனடியாக பதிலளித்தான். கவலைப்படாதீர்கள் ஹூத், மிக விரைவில் அவர்கள் வருந்துவார்கள். வேதனையின் முதல் அறிகுறி வறட்சி. அல்லாஹ் அந்த சமூகத்தை வறட்சியால் சோதித்தான். பல ஆண்டுகளாக மழை இல்லை. அவர்களுடைய தோட்டங்கள் காய்ந்து போயின. அவர்கள் தங்கள் கற்கள் மற்றும் சிலைகளிடம் சென்று மழை கேட்டார்கள். ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், நீங்கள் உண்மையிலேயே மழை வேண்டுமானால் பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். அவன் உங்களுக்கு தொடர்ச்சியான மழையை அனுப்புவான். உங்கள் வலிமையுடன் இன்னும் அதிக வலிமையைச் சேர்ப்பான் என்றார்கள். சூரா ஹூத் வசனம் ஐம்பத்தி இரண்டு. ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. அழிவின் புயல். திடீரென்று ஒரு பெரிய கருமேகம் தங்கள் பள்ளத்தாக்கை நோக்கி வருவதை அவர்கள் கண்டார்கள். வறட்சிக்குப் பிறகு மேகத்தைக் கண்ட அவர்கள், ஆஹா, இது நமக்கு மழை தரும் மேகம் என்று கூறி மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தார்கள். ஆனால் அல்லாஹ் கூறினான், இல்லை, இது நீங்கள் அவசரமாக தேடிய வேதனை. இதில் மழை இல்லை, நோவினை தரும் காற்று இருக்கிறது. சூரா அல் அஹ்காஃப் வசனம் இருபத்தி நான்கு. அந்த மேகம் நெருங்கியது. அதிலிருந்து ஒரு பேரிரைச்சலுடன் கூடிய கடும் குளிர்காற்று வீசத் தொடங்கியது. அது சாதாரண காற்றல்ல, அல்லாஹ்வின் வேதனை. அல்லாஹ் கூறுகிறான், தொடர்ச்சியாக எட்டு நாட்களும் ஏழு இரவுகளும் அந்த புயல் காற்றை அவர்கள் மீது நாம் வீசச் செய்தோம். சூரா அல் ஹக்கா வசனம் ஏழு. அந்த காற்று அவர்கள் அனைத்தையும் அழித்தது. அந்த பெரும் சக்தி படைத்த மக்கள் வேரோடு பிடுங்கப்பட்ட உளுத்து போன பேரீச்சை மரத்தின் அடிமரங்களைப் போல சிதறிக் கிடந்தார்கள் என்று குரான் வர்ணிக்கிறது. சூரா அல் ஹக்கா வசனம் ஏழு. அல்லாஹு அக்பர். அவர்கள் இருந்ததற்கான ஒரு சிறு தடயம் கூட இல்லாமல், அவர்கள் இருந்த இடமே தெரியாமல் பூமியிலிருந்து முற்றிலுமாக துடைத்தெறியப்பட்டார்கள். ஏன் தெரியுமா? அவர்களுடைய ஆணவம் எவ்வளவு பெரியதாக இருந்ததோ அவர்களுடைய அழிவும் அவ்வளவு முழுமையானதாக இருந்தது. அல்லாஹ் ஹூத் நபியையும் தனது கருணையால் காப்பாற்றினான். நமக்கான இறுதிப் பாடம். சகோதர சகோதரிகளே, இந்த கதைகளை அல்லாஹ் நமக்கு படிப்பினைக்காகவே குரானில் கூறுகிறான். அல்லாஹ் நம்மிடம் கேட்கிறான், நாம் அந்த ஆத்கூட்டத்தினருக்கு கொடுத்திருந்த வலிமை, அதிகாரம், செவியுணர்வு, பார்வை மற்றும் இதயங்கள் ஆகியவற்றில் சிறிதளவே உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்த போது அவர்களுடைய செவியோ, அவர்களுடைய பார்வைகளோ, அவர்களுடைய இதயங்களோ அவர்களுக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை. சூரா அல் அஹ்காஃப் வசனம் இருபத்தி ஆறு. இறுதியாக அல்லாஹ் கேட்கிறான், அவர்களில் எஞ்சிய எவரையேனும் நீர் காண்கிறீரா? சூரா அல் ஹக்கா வசனம் எட்டாவது. எனவே என் அன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கும் கண்கள், காதுகள், இதயம் இருக்கிறது.
அல்லாஹ்வின் செய்தி நம்மை அடையும் போது ஆணவம் கொள்ளாமல் அதை நம் காதுகளால் கேட்டு நம் இதயத்தால் உணர்ந்து நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள அதை பயன்படுத்துவோமாக. காலம் கடந்து செல்வதற்கு முன் நாம் திருந்துவோமாக. யா அல்லாஹ், எங்களை ஆணவத்திலிருந்தும் பெருமையிலிருந்தும் பாதுகாப்பாயாக. உனக்கு நன்றி செலுத்தும் பணிவான அடியார்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு நேர் வழி காட்டுவாயாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற இஸ்லாமிய கதைகளை கேட்க நமது Tamil Islamic Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.